சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களுக்கு சூப்பர் குட் நியூஸ். அமைச்சர் சிவசங்கர் அசத்தல் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மதுரையில் நடைபெற்ற போக்குவரத்து அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், முதல்வரின் ஆணைப்படி புது மினி பேருந்து திட்டம் அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் அதற்காக ஒப்பந்தம் வெளியிடப்பட்டு புதிய மனுக்கள் பெறப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக தமிழகம் முழுவதும் ஆய்வு நடைபெறுகிறது. கலைஞர் ஆட்சி காலத்திலேயே மினி பேருந்து இயக்கம் என்ற சிறப்பான திட்டம் தொடங்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட்டு பேருந்துகள் செல்ல முடியாத குக்கிராமங்களுக்கு மினி பேருந்து சேவை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். போக்குவரத்து துறை லாப நோக்கம் அல்லாது சேவை நோக்கத்தில் செயல்படக்கூடிய துறையாகும். மேலும் அரசு போக்குவரத்து துறையில் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பேருந்து கட்டணத்தை பொறுத்தவரை மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது தமிழகத்தில் மிகவும் குறைவுதான். மேலும் ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து பணியாளர்களுக்கு நிலுவையில் உள்ள பண பலன்களை வழங்குவதற்கு கடந்த மாதம் முன்னூறு கோடியும் இந்த மாதம் இருநூத்தி ஐம்பது கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிலுவையில் உள்ள பண பலன்கள் படிப்படியாக வழங்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் போக்குவரத்து துறை லாப நோக்கம் அல்லாது சேவை நோக்கத்தில் செயல்படக்கூடிய துறையாகும். அரசு போக்குவரத்து துறையில் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பேருந்து கட்டணத்தை பொறுத்தவரை மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது தமிழகத்தில் மிகவும் குறைவுதான். ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து பணியாளர்களுக்கு நிலுவையில் உள்ள பண பலன்களை வழங்குவதற்கு கடந்த மாதம் முன்னூறு கோடியும் இந்த மாதம் இருநூத்தி ஐம்பது கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நிலுவையில் உள்ள பண பலன்கள் படிப்படியாக வழங்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.